ஓம் சாய்ராம். saimahima Tv நேயர்களுக்கு வணக்கம். பாபாவுக்குள் இப்படி ஒரு குழந்தைத்தனமா? பாபா அவ்வளவு எளிதாக அவருடைய பக்தர்களை தேர்ந்தெடுப்பதில்லை. இதை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதாவது சாய் வேதத்துல வர ஒவ்வொரு பதிவும் மகாபக்தர்கள் எழுதின புத்தகங்களில் இருந்தும் சாய் சமஸ்தான இணையதளத்தில் இருந்தும் எடுக்கப்பட்டது. நாம எல்லோருமே வந்துட்டு படிக்கிறது ஸ்ரீ சாய் சச்சரிதம் தான் இல்லையா? ஆனா அதையும் தாண்டி பாபாவை பத்தி நிறைய விஷயங்கள், உண்மை சம்பவங்கள், அவருடைய லீலைகள் அப்படின்னுட்டு ஏராளமா அவரோடு வாழ்ந்த மகாபக்தர்கள் எழுதியிருக்காங்க. அதுல இருந்து நிறைய ஆராய்ச்சி செஞ்சு இந்த பதிவை பக்தர்களுக்காக வழங்குறோம் அப்படின்றத தாழ்மையோடு தெரிவிச்சுக்கிறோம். பாபாவினுடைய இந்த லீலைகள், அவர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் கேட்டு கிரகிச்சு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் சதா பாபாவையே தியானிச்சு நம்முடைய வாழ்க்கை பாதையை பாபாவுடைய திருவடியை அடைய நல்லதொரு வழியை தேடுவோம். இன்னைக்கு இந்த பதிவுல பார்த்தோம் அப்படின்னா பாபா எப்படி ஒரு குழந்தைத்தனமான ஒரு குணத்தை உடையவராய் இருந்தாரு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். பாபாவுக்குள்ள இப்படி ஒரு குழந்தைத்தனமா அப்படின்னு ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு சொல்ல இருக்கிற இந்த சம்பவங்கள் நிறைய இருக்கு. பாபாவுக்கும் தாத்தியா கோட்டை பாட்டீலுக்கும் இருந்த ரொம்ப ஒரு ஆழமான அழகான அந்த பந்தத்தை, ருணானு பந்தத்தை யாராலையும் புரிஞ்சுக்க முடியாது. ஸ்ரீ சாய் சத்சரிதத்துல நாற்பத்தி ரெண்டாவது அத்தியாயத்துல பாபா தாத்தியாவுக்காக தன்னுடைய பூத உடலை நீத்தாரு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? ரொம்ப கவலைக்கிடமா இருந்த நிலையில இருந்து தாத்தியா குணமாக்கப்பட்டார். ஆனா பாபா தாத்தியாவுக்காக தன்னுடைய பூத உடலை நீத்தாரு. பாபாவுக்கும் தாத்தியாவுக்கும் இருந்த உறவு அப்படின்றது நண்பர்களைப் போலவும் உடன் பிறந்தவர்கள் போலவும் இருந்தது. அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா விளையாடினாங்க, சாப்பிட்டாங்க, உறங்குனாங்க. அதுல சில முக்கியமான நிகழ்வுகள் இதோ பக்தர்களுக்காக. ஒரு முறை நல்ல வெயில் காலம், ரொம்ப வெப்பம் அதிகமா இருந்தது. அப்போ பாபா தாத்தியாவ ரொம்ப சூடா இருக்கிற அந்த துணிக்கு முன்னாடி தூங்க வச்சார். தாத்தியா தூங்குனதுக்கு அப்புறமா பாபா வேணுமிட்டுமே என்ன பண்ணார் அப்படின்னா, அவருக்கு, அதாவது தாத்தியா மேல ஒரு கம்பளிய வந்து போத்தி வச்சிருவாரு. வியர்வையில வந்துட்டு முழுமையா நனைஞ்ச தாத்தியா தூக்கத்துல இருந்து எழுந்துச்சுக்கிட்டு யார் இது மாதிரி பண்ணது அப்படின்னு சொல்லி கேட்டார். முதல்ல அவர் படுத்திருந்தது துணிக்கு பக்கத்துல, அதோட கம்பளியை போத்துனா என்ன ஆகும்? சூடா இருக்கும் இல்லையா? எவ்வளவு வியர்வை வரும்? யாராவது அப்படி அங்க தூங்க முடியுமா என்ன? ஆனா மெதுவா இது மாதிரி விஷயங்கள் எல்லாம் செஞ்சுட்டு தாத்தியா வந்துட்டு இந்த மாதிரி கேட்கும் போது அதை பார்த்து பாபா விழுந்து விழுந்து சிரிப்பார். அதே மாதிரி இன்னொரு முறை பார்த்தோம் அப்படின்னா பாபா தாத்தியாவுடைய சால்வையை எடுத்து துவாரகாமாயுடைய அந்த தூண் இருக்கு இல்லையா, அதுக்கு பின்புறமா வந்து மறைச்சிடுவார். அதுக்கப்புறம் பாபா மெதுவா தாத்தியா வந்துட்டு அந்த தூணுக்கு பின்னாடி வந்து தள்ளி விட்டுடுவார். இது மாதிரி சில சமயங்கள்ல செய்யறதுண்டு. அதே மாதிரி பாபா என்ன பண்ணுவார் அப்படின்னா, அவருடைய விரல்களால தாத்தியாவுடைய ரெண்டு கண்களையும் வந்து மூடிடுவார். தாத்தியாவுக்கு ஒன்னும் தெரியாம இருக்கிறத பாத்துக்கிட்டு குழந்தைத்தனமா பாபா வந்து விழுந்து விழுந்து சிரிப்பார்.
அதே மாதிரி அப்போல்லாம் அந்த காலத்துல பார்த்தோம்னா ஷீரடி வந்து ஒரு சின்ன கிராமமா இருந்தது. அங்க வந்து மைதானங்கள் எல்லாம் எதுவும் கிடையாது. அப்போ அங்க இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா துவாரகா மாய்க்கு வந்து தான் விளையாடுவாங்க. அதே மாதிரி பாயாஜி அப்பா, மது ஃபாஸ்லே இவங்கெல்லாம் வந்து துவாரகா மாய்க்கு வந்து கற்களை வச்சு வந்து விளையாடுவாங்க. பாபா அவங்க பக்கத்துல நின்னுக்கிட்டு விளையாடும் போது அவங்கள வந்து திசை திருப்புவார். ஏன்? அப்பதானே அந்த கல்லை எடுக்க முடியும். அதனால அந்த வேலையெல்லாம் பண்ணுவார். மெதுவாவும் திருட்டுத்தனமாவும் அங்க விளையாடிட்டு இருக்கும் போது ஒரு கல்லு மேல வந்து காலை வச்சு அதை வந்து மறைச்சு வச்சிடுவார் பாபா. அந்த தொலைஞ்ச கல்லை வந்து தேடும் போது பாபாவை பார்த்து, பாபா நீங்க அந்த கல்லை பாத்தீங்களா அப்படின்னு கேட்பாங்க. பாபா என்ன பண்ணுவார் அப்படின்னா செய்யறது எல்லாத்தையும் செஞ்சுட்டு ஒண்ணுமே தெரியாதது மாதிரி அப்பாவியா நான் பார்க்கவே இல்லையே அப்படிம்பார். பாயாஜி அப்பாவும் மது ஃபாஸ்லேயும் பாபா கிட்ட வந்து கல்லை திருப்பி கொடுக்குமாறு கேட்கும் போது பாபா என்ன பண்ணுவார்னா அது எடுத்து அப்படியெல்லாம் கொடுக்க மாட்டாரு. மறுபடியும் அந்த எப்படி கல்லை எடுத்தாரோ அதே மாதிரி திரும்ப வந்து அந்த இடத்துல வச்சிருவாரு. இது எல்லாம் செஞ்சுட்டு அவர் கட்டுப்படுத்த முடியாத அளவுல வந்து சிரிப்பாரு. சில நேரங்கள்ல பாபா தாத்தியாவோட இந்த சதுரங்கம், இந்த செஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த விளையாட்டு வந்து விளையாடுவார். இன்னைக்கும் பாபா விளையாடின அந்த செஸ் வந்துட்டு அந்த சதுரங்கம் அந்த இதை வந்து போர்டு வந்து அருங்காட்சியகத்துல வந்து பார்க்கலாம். சமாதி மந்திர், அந்த சமஸ்தானம் சமாதி மந்திர் இருக்கு இல்லையா, அங்க அந்த அருங்காட்சியகம் இருக்கு, மியூசியம் அந்த இடத்துல வச்சிருக்காங்க, அதை பார்க்கலாம். பாபாவுக்கு அதே மாதிரி மல்யுத்தம் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். அவர் எப்பவும் அந்த மல்யுத்தம் செய்யறவங்களை, அதுல வெற்றி பெறவங்களுக்கு வந்துட்டு பரிசுகள் எல்லாம் கொடுத்து ஊக்குவிப்பார். பாபாவுக்கு மல்யுத்தம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தியாவுக்கு நல்லா தெரியும். அதனால அவங்க ரெண்டு பேரும் அடிக்கடி மல்யுத்தம் செஞ்சாங்க. தாத்தியா என்ன பண்ணுவார் அப்படின்னா பாபாவை தூக்கிக்கிட்டு வேகமா சுத்துவார். அப்போ பாபா அரே கோத்தியா அப்படிம்பார். அதாவது தாத்தியாவை செல்லமா கோத்தியா அப்படின்னு பாபா கூப்பிடுவார். ஏன்னா அவருடைய பேர் வந்து தாத்தியா கோத்தே இல்லையா, அதனால அப்படி கூப்பிடுவார். அப்போ என்ன சொல்வார்னா, நான் விழுந்துட போறேன், பத்திரமா புடிச்சுக்கோ, இல்லைன்னா எங்கேயாவது எலும்பு முறிவு ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லி எச்சரிப்பார். அவர் என்னைக்கும் விழுந்ததில்ல, விழப்போறதும் கிடையாது, அந்த மாதிரி என்னைக்குமே நடந்ததில்ல. இருந்தாலும் இந்த மாதிரி பாபா வந்து தூக்கிக்கிட்டு சுத்துறது ஒரு பழக்கமாவே பண்ணிட்டு இருந்தாரு தாத்தியா. இந்த மாதிரி விளையாட்டுகள் எல்லாம் விளையாடுறது உண்டு. அதே மாதிரி ஒரு முறை என்ன அப்படின்னா, தாத்தியா பாபாவுக்கு தன்னுடைய பாபா போட்டிருந்த ஷிர்வேஷன் சொல்லுவோம் இல்லையா, தலைபாகம், அதை எடுத்துட்டு தாத்தியா போட்டிருந்த அந்த பகுடி, அந்த சமூகத்தினர் அணிந்திருந்த அந்த தலைபாகத்தை வந்து பாபாவுடைய தலையில வந்து அணிவிச்சார். அதுக்கப்புறமா அவருடைய சால்வையை எடுத்து பாபாவுடைய தோல்ல வந்துட்டு போத்தினாரு தாத்தியா. தாத்தியா வந்து ஒரு கண்ணாடியை எடுத்துக்கிட்டு அதை பாபா கிட்ட வந்து காண்பிச்சார்.
எப்படி ஒரு சராசரியான மனிதர் வந்துட்டு நம்ம செய்வோமோ அதே மாதிரி பாபா அந்த கண்ணாடியை வந்து உத்து பார்த்துக்கிட்டு சில செய்கைகள் எல்லாம் வந்து பண்ணி அவரே சந்தோஷப்பட்டுக்கிட்டார். அவர் அதை போட்டிருக்காரு இல்லையா, எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அவருக்கு அது ஒரு சந்தோஷம். தன்னுடைய தோள் பட்டையை வந்து அசைச்சுக்கிட்டு மேலையும் கீழேயும் வந்து அசைச்சுக்கிட்டு ஒரு சந்தோஷத்துல பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு கண்களை வந்து பல முறை சிமிட்டி சிமிட்டி வந்து பார்த்துட்டு இருந்தார் பாபா. அவரை வந்து அவருடைய அழகை வந்து ரசிக்கிறார் அந்த கண்ணாடியில. அப்ப என்ன கேட்கிறார் அப்படின்னா, நான் இது மாதிரி எப்பவுமே இருக்கிறது இல்லையா, இது மாதிரி தானே இருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. என்னுடைய வாழ்க்கை முறை இப்படி இல்லையா என்ன, நான் இப்படிதானே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப வந்து தாத்தியா கிட்ட கேட்கிறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு தாத்தியாவுடைய அந்த தலைபாகத்தை வந்து பாபாவுடைய தலையில இருந்து எடுத்துட்டு சால்வியம் எடுத்துட்டு அவருடைய கஃப்னிய பாபாவுடைய கஃப்னிய வந்து போட்டுக்கிறார். நிறைய நேரங்கள்ல அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து மல்யுத்தம் போட்டிகள் எல்லாம் நடக்கும். பாபா தன்னுடைய வலது கையை வந்து உபயோகப்படுத்துவாரு. அதே நேரத்துல தாத்தியா தன்னுடைய இடது கையை வந்து உபயோகப்படுத்துவார். முதல்ல பாபா தாத்தியாவுடைய விரல்களை வந்து மெதுவா அழுத்துவார். அப்போ தாத்தியா என்ன பண்ணுவார் அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமா அழுத்தமா பாபாவுடைய விரல்களை வந்து அழுத்தி பிடிப்பார். திடீர்னு பாபா என்ன சொல்வார் அப்படின்னா, அரே கோத்தியா, என்னுடைய விரல்களுடைய எலும்பை வந்து முறிக்க பாக்குறியா என்ன அப்படின்னு கேட்பார். அதுக்கப்புறமா பாபா இதெல்லாம் பண்றதை பார்த்து விழுந்து விழுந்து வந்து சிரிப்பார். இது மாதிரி நிகழ்வுகள் எல்லாம் நடக்கும். அதே மாதிரி மதியம் நாலு மணி அஞ்சு மணி வாக்குல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பாபா துவாரகா மாயில வந்துட்டு நல்லா வந்து நடனம் ஆடுவார். பாபாவுடைய இந்த நடன அசைவுகள் எல்லாம் வந்து மிகைப்படுத்தி இருக்கும். பாபாவுடைய கை, கால்கள், கழுத்து இதெல்லாம் ஒரு வித்தியாசமான அசைவுகளோடு வந்து நடனம் ஆடுவார். அவருடைய கண்கள் எல்லாம் உருட்டியும் நாக்க வெளியில நீட்டியும் ரொம்ப சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே நடனம் ஆடுவார் பாபா. சில சமயங்கள்ல கிருஷ்ண பரமாத்மா மாதிரி ஒரு காலை தூக்கிட்டு மறு காலை வந்து கீழே வச்சு நடனம் ஆடுவாரு. இது எல்லாம் செஞ்சது பாபா தாத்தியாவுக்காக மட்டும்தான். அந்த நேரத்துல யாராவது துவாரகாமாய்க்குள்ள நுழைஞ்சிட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அப்படியே பாபா ரொம்ப அமைதியாவும் சாந்தமாவும் ஒண்ணுமே செய்யாதது மாதிரியும் வந்துட்டு இருப்பார். அப்படியே அமைதியா போய் உட்கார்ந்துருவார். தாத்தியாவை சிரிக்க வைக்க என்னெல்லாம் செய்ய முடியுமோ அத்தனையும் செஞ்சு மகிழ்விப்பார் பாபா. தாத்தியாவும் பாபாவும் சில நேரங்கள்ல சின்ன குழந்தைங்க மாதிரி தனிமையில நொண்டி விளையாட்டையும் விளையாடினாங்க. இப்போ இது வரைக்கும் பாபா குழந்தைத்தனமா செஞ்ச அந்த செயல்களை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து நம்ம தெரிஞ்சுக்க இருக்கிற சம்பவம் பார்த்தோம் அப்படின்னா சாய் பக்தர்களுக்கு ரொம்ப ஒரு ஆச்சரியத்தை கொடுக்கும். பாபா ஏன் இப்படி செஞ்சார் அப்படின்னு நினைக்க தோணும். அந்த கேள்விக்கான பதில் நம்ம யாருக்கும் என்னைக்குமே புரிய போறது கிடையாது. பாபாவுக்கு மட்டும்தான் தெரியும். அப்படி என்ன பாபா செஞ்சாரு அப்படின்றத பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
அதாவது பாபா அடிக்கடி தாத்தியாவோட உடலை மசாஜ் செஞ்சாரு. என்னடா முதல் முறையா இப்படி கேட்கிறோமே அப்படின்னு நினைக்க தோணுது இல்லையா? ஸ்ரீ சாய் சச்சரிதத்துல பாபாவுக்கு தான் அவருடைய பக்தர்கள் மசாஜ் செய்வாங்க அப்படின்றத நம்ம படிச்சிருந்திருப்போம். ஆனா இங்க பார்த்தோம் அப்படின்னா அப்படியே தலைகீழா இருக்கு அப்படின்றது நினைக்க தோணும். தாத்தியா தளர்த்து போயிருக்கிற அந்த சமயத்துல, அதாவது இந்த ரிலாக்ஸ்டா இருப்பாங்க இல்லையா, அந்த நேரத்துல பாபா சீக்கிர சீக்கிரமா வந்து தாத்தியாவுடைய பாதத்துல சாஷ்டாங்கமா விழுந்து வணங்குவாரு. இதை பார்த்து தாங்க முடியாம தாத்தியா பாபாவுடைய கைகளை பிடிச்சுக்கிட்டு, பாபா நீங்க செய்யறது சரியே இல்லை அப்படின்னுட்டும் தயவு செஞ்சு இது மாதிரி எல்லாம் செய்யாதீங்க அப்படின்னு கெஞ்சி கேட்பாரு. தாத்தியா சொன்னதுக்கு பாபா என்ன பண்ணுவார் அப்படின்னா, கோத்தியா உனக்கு என்ன தெரியும் அப்படிம்பாரு. சில நேரங்கள்ல தாத்தியாவுடைய கைகளை பாபா பிடிச்சுக்கிட்டு அவருக்கு நமஸ்காரம் செஞ்சாரு. அதுக்கப்புறமா தாத்தியாவை நோக்கி பாபா ஜெய்தேவ் ஜெய்தேவ் அப்படின்னாரு. பாபா செய்யறதெல்லாம் பார்த்துக்கிட்டும் கேட்டுக்கிட்டும் இருந்த தாத்தியா தாங்க முடியாம ரொம்பவும் வேதனையோடு தயவு செஞ்சு அதை திரும்ப சொல்லாதீங்க அப்படின்னாரு. ஆனா பாபாவோ தாத்தியாவை பார்த்து, நாம இந்த வணக்கம் தெரிவிப்போம் இல்லையா, சல்யூட் அடிப்போம் இல்லையா, அது மாதிரி பாபா என்ன சொல்றாரு அப்படின்னா அலைக்கும் சலாம் அப்படின்றாரு. இதெல்லாம் கேட்கும் போதே நமக்குள்ள வந்து ஆயிரம் கேள்விகள் வருது இல்லையா? எந்த அர்த்தத்துல பாபா இப்படியெல்லாம் செஞ்சாரு, ஏன் அப்படி செஞ்சார், தாத்தியாவுக்கும் அவருக்கும் இருந்த உறவு எப்பேற்பட்ட உறவு? ஒரு பரமபிதா சத்குரு பரபிரம்மமானவர் சாதாரண ஒரு மனிதருடைய காலில் விழுந்து வணங்கினாரா? அப்படி அவர் செய்ய காரணம் என்ன? தாத்தியா யாரா இருந்திருக்கலாம்? இப்படி பல கேள்விகள் நமக்கு தோணுது. எதுவா இருந்தாலும் பாபா செஞ்ச இந்த செயலை நினைச்சாலே கண்கள்ல கண்ணீர் கொட்டுது. கிட்டத்தட்ட ஐந்து வயசுல இருந்து தாத்தியாவை பாபா பாத்துக்கிட்டாரு. பாய்ஜாமாவுக்கு கொடுத்த வாக்க காப்பாத்தியது ஒரு பக்கம் இருந்தாலும் அதையும் தாண்டி பாபாவுக்கும் தாத்தியாவுக்கும் ஒரு ருணானுபந்தம் இருந்திருக்கு. ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் பாபா தாத்தியாவை தன் கண்ணுக்குள்ள வச்சு பாத்துக்கிட்டாரு. தாத்தியா நோய்வாய்ப்பட்டிருந்தப்போ அவருக்காக தன்னுடைய உயிரையே தியாகம் செஞ்சாரு பாபா. அப்பேற்பட்ட அவங்களுடைய பந்தத்தை யாராலையும் விளக்க முடியாது. பாபாவுக்கும் தாத்தியாவுக்கும் இருந்த உறவு அப்படின்றது ரொம்ப ஒரு புனிதமான ஒரு உறவு. பாபாவுக்காக தாத்தியா வாழ்ந்தாரா இல்ல தாத்தியாவுக்காக பாபா வாழ்ந்தாரா அப்படின்னு ஒரு கேள்வி எழும்புது. ஒருத்தருக்கு ஒருத்தர் கொஞ்ச நேரம் கூட பிரிந்திருக்க முடியாத அளவுக்கு இருந்தாங்க. இதெல்லாம் கேட்கும் போது நமக்கு என்ன தோணுது? சாய் வேதம் நமக்கு என்ன சொல்லுது? பாபாவுக்கும் தன்னுடைய ஒவ்வொரு பக்தருக்கும் அப்பேற்பட்ட ருணானுபந்தம் இருக்கு, நிச்சயமா இருக்கு. அவ்வளவு எளிதா பாபாவுடைய பக்தரை வந்து தேர்ந்தெடுக்கிறது கிடையாது. முன் ஜென்மத்துல பாபா கூட நாம எல்லோரும் வந்து நிச்சயமா வாழ்ந்திருப்போம். அதனுடைய பலனை தான் இந்த ஜென்மத்துல நம்ம உணர்றோம்.
பாபாவுக்கும் நமக்குமான அந்த பந்தத்தை எப்படி நாம உணர்றது அப்படின்றதே நம்முடைய தேடுதலா இருக்கணும். ஒவ்வொரு நாளும் அவரை நினைச்சு தியானம் செஞ்சு அவருடைய நாமத்தை ஜபம் செஞ்சு அவருக்காகவே நம்மளை அர்ப்பணிக்கும் போது பாபா நமக்கும் அவருக்கும் இருக்கிற அந்த அழகான பந்தத்தை நமக்கு நிச்சயமா புரிய வைப்பாரு. அந்த புரிதல் வரணும் அப்படின்னா நம்முடைய ஒவ்வொரு அணுவிலும் பாபா கலந்துட்டா மட்டும்தான் அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு சாத்தியப்படும். அதுக்கு நாம கடுமையா பாபாவை நோக்கி பிரார்த்தனையில ஈடுபடுத்திக்கணும். அப்போ பாபா நமக்கான அந்த புரிதலை கட்டாயமா கொடுப்பாரு. எப்படி பதினோரு ஆண்டு காலம் நரசிம்ம சுவாமிஜி அவர்கள் அவருடைய கேள்விகளுக்கு பதில் கிடைக்காம குருவை தேடி அலைஞ்சு திரிஞ்சு கடைசியில ஷீரடி வந்து சேர்ந்தாரோ, பாபாவை பார்த்த அந்த மறுகணமே அவருக்கு எல்லா கேள்விக்கான பதில் கிடைச்சதோ, அதே மாதிரிதான் நாமளும் மகாபக்தர்கள் கிட்ட இருந்து கத்துக்க வேண்டிய ஒரு விஷயம். குருவுக்கான அந்த பணிவிடைகளை நாம தவறாம செய்யும் போது நம்மேல குரு கருணை காண்பிச்சு நமக்கு வேண்டியதை அருளி ஆசீர்வதிப்பாரு. யாருக்கு தெரியும், நாமளும் துவாரகாமாயுடைய சபா மண்டபத்துல ஏதாவது ஒரு மூலையில உட்கார்ந்துகிட்டு பாபாவுடைய செல்ல பிள்ளையா அவரை தரிசனம் செஞ்சிருக்கலாம், பாபா கூட விளையாடி இருக்கலாம். இன்னைக்கும் பாபா அவருடைய பக்தர்களுடைய நலனுக்காக பல விளையாட்டுகளை அவருடைய லீலைகளை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காரு. அதையும் நம்முடைய அனுபவத்தால உணர்ந்துகிட்டு தான் இருக்கோம் இல்லையா? நாமளும் தாத்தியாவை போலவும் லக்ஷ்மிபாய் ஷிண்டேவை போலவும் பாபாவுடைய செல்ல குழந்தைகளா இருந்திருப்போம். அதனாலேயே இந்த பிறவிலும் அவரை வணங்கும் அந்த பெரிய பாக்கியத்தை வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. ஆக தாத்தியா எப்படி ஆசிர்வதிக்கப்பட்டவரோ அதே போலதான் அவரை வணங்குற பாக்கியத்தை பெற்ற நாமளும் எல்லா சாய் பக்தர்களும் பாபாவால ஆசிர்வதிக்கப்பட்டவர்களே. தாத்தியாவை எப்படி பாபா பாத்துக்கிட்டாரோ அதே மாதிரிதான் நம்மளையும் பாபா பாத்துப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு திடமா முதல்ல நம்பணும். நாம் அதனால ஒவ்வொரு நாளும் பாபாவை எப்படி இன்னும் நெருங்கிறது இன்னும் நெருங்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சதா சர்வ காலமும் நினைச்சுக்கிட்டு அவருடைய போதனைகளை பின்பற்றிக்கிட்டு நல்ல ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கைய, மத்தவங்களுக்கு உபயோகப்படுற ஒரு வாழ்க்கைய, பாபா சொல்லி கொடுத்த அந்த மனிதநேயத்தோட ஒரு வாழ்க்கைய வந்து நம்ம வாழ்வோம். என்றைக்கும் தாத்தியாவை போல பாபாவுடைய செல்ல குழந்தைகளா நாமளும் இருப்போம். இதுதான் இன்னைக்கு சாய்வேதம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிற பெரிய பாடம். நன்றி. ஜெய் சாய்ராம்.